தானே ஒரு கோடி யோசனையை யோசனையையோ
தாமே நச்சார் தானே சாமி பல கோடி யோசனையே யோசனையே.
அம்மா பார்த்து நாளோ தானே நச்சார் தானே பல கோடி யோசனையை யோசனையையும்.
நம்ம குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு இந்த முப்பத்தி ரெண்டு வாளையத்த மக்களுக்கும் அழைப்பு விட்டுறலாம் என்று சொல்லி உடையாத்தருவர் ஒரு சீக்கிரமாக சோழாந்தோட்டியை கூப்பிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பா சோழாந்தோட்டி, இந்த கீகரை மேகரை முப்பத்தி ரெண்டு வாளையமானது சென்று தண்டூராவானது ஓடும். வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கு காலையில் நேரமே நம்ம வளநாட்டு மாளிகையில பெண் குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்கன்னு சொல்லி தண்டூரா வாழ்ந்து போட்டு நாட்டு மக்களை எல்லாம் வளநாட்டு மாளிகைக்கு வர சொல்லிட்டு வா, போ போயிட்டு வா போயிட்டு வா.
ஆகட்டுங்க. ஆ ஆகட்டும் சாமி, போயிட்டு வரேன் அப்படி என்று தானே சாமிகள் தோட்டி தடி கையில் எடுத்து ஏதோர மகானு
வாரானே
தன்னே நானே நானோ தன்னே நன்னோ
தன்னானே மாலானே நானே நானே மாதானே நானே நன்னோ நானே.
வளநாடு வெட்டலவோ அங்கே வாரானா சாம்புகானோ நானோ தன்னே நன்னோ தானோ.
தீயை வளநாட வெட்டலவோ சோழந்தோட்டி வாரானே அப்போலவே
கடகாலத்தூரே
ஆமா
கண்ணாடி புத்தூரே நன்னோ
தீயை கடகாரத்தோரே கண்ணகடி முத்தோரே நந்தனம் மாதானே நானே நல்லோ நானே.
அணியப்பூர் புனியப்பூர் ஆலத்தார் கொஞ்சி மீன் காடகடத்தூர் கண்ணாடி புத்தூர் முருங்கு கடத்தூர் முத்துலிங்க நல்பேட்டை பதினெட்டு பாளையம் ஐம்பத்தோரு கிராமத்துக்கு சாட்டுப்பாறை ஓட்டு வாரா சம்புகானு.
சரி சரி. ஆ சோழம் தோட்டியே.
சாமியோ யாரும் கேட்டு கேட்காம இருந்துடாதீங்க சாமியோ.
ஆறாதே.
வீட்டில உள்ளவங்கோவா விகாரமாக கேட்டுக்குங்கோவா, நாட்டிலே உள்ளவங்க நாயகியே.
ஆமாமா கேட்டுக்குங்கோ.
பொன்னிவள நாட்டில் உடையாக்க தாமரை கவுன்சி மகளுக்கு மகளுக்கு பேர் சூட்டு விழாவுங்க.
சரி
பேர் சூட்டு விழாவுக்கு வெள்ளிக்கிழமை காலை காலையில நேரமே காலமே பேர் சூட்டு விழாவுங்க. பேர் சூட்டு விழாவுக்கு தாமரையாத்தா உடையாசாமி கவுண்டர் வர சொல்லி எல்லாருக்கும் அழைப்பு சொல்ல சொல்லிக்கிறாங்க சாமியோ.
ஏய் ஏன் இப்படி அடிக்கிற?
எப்படி அடிக்கிறீங்க? பேர் சூட்டு விழாவுக்கு பொன்னிவள நாட்டில் தாமரையாத்தா இருந்து குடையா கவுண்டர் நாடு எங்கும் அழைப்பு சொல்லிட்டு வா சாம்புகான்னு சொன்னாங்க.
சரி சரி.
நீங்களும் வந்துருங்க.
ஏ என்ன மாறாங்க?
ஆ வாராங்களா?
ஏ கலை மாவாட்ட கலக்கிட்டு வராங்களாக்கு?
ம் நான் பாட்டை கலைக்கட்டு வராங்களாமா? எல்லாம் வந்ததே செவிடு கடை சிக்கி போயிட்டு நாட்டு இருக்குதே. இல்லை பொன்னிவள நாட்டிலே ராமர கவுன்சி உடையா கவுண்டர் மகளுக்கு பேர் சூட்டு விழா வெள்ளிக்கிழமை காலையில் நேரமே வந்துருங்க.
ஓஹோ போயிட்டாங்களாக்கு? ஏப்பா அட என்ன போனது?
இங்க ஒருத்தரிங்க. ஆனா இந்த ஆயாளுக்கு நீ யாருதான் சொல்றது? இங்க வாங்க.
ஆட நெய்ய தின்னி இது முதலையே சொல்றது இல்லை, விட்டு போட முக்கரா வந்து.
ம் நான் செவிடு முக்கு முக்குன்னு முக்குன்னு எருமக்காரனாட்டம் கேட்கலையாமோ போ. அதே செவிடு ஒன்று ஊமை ஒன்று பேசுனா தெரியாது, வாய் அசஞ்சா கண்டுக்கு வருவா.
அரே சோழாந்தோட்டி, நானெல்லாம் முனியாட்டு இல்லை,
ஆ ஆ ஆ முனி நல்லா தான் இருந்தது, நீதான் அப்படி இல்லை.
இல்லையே முன்னையாட்டு இல்லை.
முன்னையாட்டா?
முன்னையெல்லாம் எந்த நல்லது கெட்டதுனாலும் நான் தான் முன்னோடு முளைய முதலாளா போய் நிற்பேன்.
ஆ
எல்லாம் எனக்கு பிறவுக்கிட்டே வருவாங்க.
ம் உன்னித்தே நீ ஓட முடியாதாயா?
அதனால அப்புறம் இப்பெல்லாம் பொழுது சாஞ்சு போச்சா இல்லை முடியறது நான் எங்கும் போறதில்லை.
ஆ ஆ ஆ
எல்லாம் மக்க மருமக்க இருக்கிறாங்க, அவங்க போகட்டுன்னு விட்டுறது.
போகட்டும். ம் அப்புறம் எனக்கு இத்தனை மணிக்கு மினுக்கிட்டு இருக்கிற?
ஏ மினுக்கிறதுக்கு அதுக்கு மின்னு கிடக்குது.
ம் இல்லை எங்கேயும் போவானாத்தே கொஞ்சம் மின்னோன்னு, போகாம வீட்டுறதுக்கு இத்தனை மின்னலா?
ஏ எங்காலும் போனா மின்னக்கூடாது, அது ஆபத்து.
ஆ ஆ அதே வீட்டுக்குள்ளேயே வச்சு அழகு பார்த்துக்கோணும்.
எங்கேயே இருந்தா ஆபத்து இல்லை.
ஆ பார்த்துக்க பார்த்துக்கோ. இதெல்லாம் பூட்டிட்டு நீலவர்ண கண்ணாடியில் போய் நின்று பார்த்தேன்னு போட அழகு அப்படி தெரியும். ஆ சரி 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 வந்துருங்க.
ம்
நான் பக்கத்தூருக்கு போகணும்.
ஆ சரி சொல்லிடுறேன் நடு.
இங்கே எல்லாருக்கும் நீங்கள் சொல்லிடுவீங்கல்ல?
அல்லா இருக்கிறதையும் நான் எதுக்கு சொல்றேன், நீங்க அந்த வீதியில் போய் அடிச்சுட்டு போ. எங்க ஓட அஞ்சாறு ஓடு இருக்கிற மச்சம் குழந்தை ஓடு இந்த லைன்ல இவங்களுக்கெல்லாம் நான் வேணா தகவல் சொல்லிக்கிறேன்.
அதான் அதான். ஆ
அதான் காட்டுக்கு போயிருப்பாங்க, வீட்டு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க
அதான் அதான் சாம்பு மருவான்னு சொல்லி எல்லாம் போயிட்டாங்களா இருக்குது.
இல்லையா? அவங்க ஏதோ சோழிக்கு போகாமையே இருப்பாங்க.
ஆ அப்படி என்று வீரவாகு சாம்பக எங்க வந்து வராத சமயம்
வேளையிலே
பதினெட்டு பாளையம் ஐம்பத்தோரு கிராமத்துக்கும் வெள்ளிக்கிழமை வெடியஞ்சு நாளையிலே தாமரையாத்தா மகளுக்குத்தானே பேர் சூட்டு விழாவுங்க.
சரி. ஆமா. சரி.
எல்லாரும் பேர் சூட்டு விழாவுக்கு வந்துருங்க சாமின்னு சாட்டு பாறை சாட்டி வாரா சாம்புகானு.
சரி. அப்பொழுதே இப்படி முப்பத்தி ரெண்டு வாரியமானது தண்டோராமானது போட்டு நாட்டு மக்களுக்கெல்லாம் தகவலை தெரிவித்தான் சோழாந்தொட்டி. அடுத்தபடியாக வளநாடு மச்சுமாலை உச்சுக்கோபுரம் எல்லாம் முசி வளைச்சு முதுக்கோளங்களானது ஓட வேணும்னு சொல்லி ஆரம்பங்களை விட்டு அந்த வீடு வாசல் எல்லாம் தானே சாமி ஊசி மெழுகிட்டார் நேருவாம்
விட்டு வேலையிலே
ஒரு வளைச்சு நல்லோ சாமி மெழுகிட்டான் மெழுகிட்டான்.
மெழுகிட்டான். சாமி மெழுகிட்டான் மெழுகிட்டான் அந்த வாசலுக்கு சாமி ஓரமிட்டு மெழுகிட்டான்.
நாட்டில போட்டாரே
மெழுகிட்டான்
மாளிகையில்
சாமி ஓட்டு விட்டார்
சாமி வெங்கக்கல் பொடி உடுக்கி வீதி எங்கே
விட்டு.
வளநாடு மச்சு மாளிகையெல்லாம் அலங்காரமானது கொண்டு இருக்கிறாங்க.
ஆ
இப்படி இருக்க வரக்கூடிய நாட்டு மக்கள் யாவர்களுக்கும் நல்லபடியாக அன்னதானமானது கொடுக்க வேணும் என்று சொல்லி மூணு மணிக்கு ஆரம்பம் பண்ணிட்டாங்க.
ஜெய் கொடுக்க வேண்டும் ஆ ஆமா, ஐயோ நான் தானே வரலன்னு எனக்கு தெரியாதா?
இப்படி எல்லாம் தான் பதினெட்டு வகை பதார்த்தங்களோட செம்பளைங்க பண்டாரத்தை வெற்ற வளநாட்டு மாளிகளை வெடியா வெடியா சாப்பாடாகிட்டு இருக்குது.
சரி. ஆஹா. சரி
இப்படி இருக்க தண்டோரா போட்ட பிரகாரம் அந்த கீகரை மேகரை முப்பத்தி ரெண்டு வாழையத்து மக்களும்
சரி
ஆ
அந்த வெள்ளிக்கிழமைக்கு நேரமே போக வேணும்னு சொல்லி
சொல்லு
போகணும்.
நீராடி நீர் உளுந்து நேவனஸ்தியோட இனங்களாகி
ஆ
தயார் நிலையிலே உள்ளார்கள்.
ஆ
நாட்டு மக்கள் யாவர்களும்.
நாட்டு மக்கள் இந்த பெயர் சூட்டு விழாவுக்கு வர தயாராகி கொண்டிருக்கிறார்.
ஆ
நாளைய தினம் இந்த விழா நடக்க இருக்கிறது.
ஆ
ஆனால் ஒரு நாளைக்கு முன்னாலேயே அந்த செல்லாண்டி எம்பெருமாமா எவனிடத்திலே ஆலோசனை சொன்னாலே நேரம்.
ஆ ஆ வேலையிலே
ஆனால் அண்ணா, இந்த ஆண் குழந்தை தாய் தந்தையார்களோடு அவங்க மாளிகையிலே இருந்தால் அவர்களுக்கு பெயர் சூட்டு விழா என்று சிறப்பான முறையில் அதை நடத்துவாங்க.
செல்லாண்டி ஆ நடத்துவாங்க.
இப்ப கூட பிறந்த தங்கச்சிக்கு பெயர் வைக்கும் போது ஆண் குழந்தை அண்ணனுக்குத்தானே முன்னே வந்தவர்களுக்கு பெயர் சூட்ட வேண்டாமா?
ஆ ஆமா,
அதனால அவர்களுக்கு நாம தானே நம்ம பெயர் சூட்டு விழா நடத்த வேண்டும்.
செல்லாண்டி அதுக்குண்டான ஏற்பாடுகளை பண்ணு, மக்களுக்கு பேர் வச்சா போதும்.
நினைச்சா பணியாரம், நினைச்சா கச்சாயம்.
ஆ ஆ
கையை காட்டைக்கால் காட்சியளிக்கலாம்.
ஆ
நாம தான பிரமா பார்த்து நினைச்சா ஆயுதத்துக்கா பஞ்சம்.
பஞ்சமில்லை.
அதனால நாமளும் நம்மளோட மாளிகையிலே இந்த ஆண் குழந்தை இரண்டுக்கும் பெயர் சூட்டு விழாவை நடத்தி விடலாம் செல்லாண்டி அப்படிங்கிறேன் சுவாமி.
ஆ ஆமா.
ஆனால் உடனே முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி நாலு ரசித்தவர்களும் தேவர்கள் மூவர்களையும் இங்கே வரவழைத்து இந்த ஆண்மக்களுக்கு நாம சூரியன் உதய காலத்திலே பயிர் சூட்டு விழாவை நடத்துகிறோம் அப்படின்னு அந்த எம்பெருமானிடத்துல செல்லாண்டியம்மன் சொல்லும் போது
ஆ ஆ ஆமா.
ஆமா.
அங்க என்ன நடக்குதுன்னா எம்பெருமாள்
அருளாலே.
அம்மா செல்லாண்டி கவலை வேண்டாம், ஒரு சீக்கிரமாக முப்பத்தி முக்கோடி தேவரையும் அழைக்கிறேன்னு சொல்லி
ஆ
சொல்லு.
அப்ப மாயவர் மானசீகமாகத்தானே ஆரைக்குங்காரும் மறந்தேன் மகக்கரும் மறந்தேன் அல்லியதா விட்டெறிந்தேன் விட்டெறிந்தேன்
மருந்து ஏய் மாலைக்குங்காரும் மருந்து
கரும் மறந்தேன் மாமாயவரேம்
சாமியாகரும் மருந்து நீயே விட்டெறிஞ்சார் விட்டெறிஞ்சார்
கோழைக்குங்காரும் மறந்தேன் மகக்கரும் மறந்தேன் தூக்கியதா விட்டெறிந்தார் விட்டெறிந்தார்
மருந்து எங்க மாயவாரு அங்க கோழைக்குங்காரும் மருந்து
மாயவரே
சாமியாகர் மருந்து
சிவனாருலகம்.
தூக்கியே விட்டெறிஞ்சார் மாயவர்.
அப்ப மாயவர் வெந்நீரை விட்டறிந்த நேம நிஷ்டியினால் முப்பத்தி முக்கோடி தேவரையும் செல்லாண்டியுடைய ஆலயத்தை கலைத்தார்.
ஆ
அப்ப முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி இரண்டு ரிஷிமார்களும் தானே செல்லாண்டியுடைய ஆலயத்துக்கு வந்து குவிந்திருக்கிறாங்க.
ஆ இருக்கிறார்.
அப்படி தேவர் மூவர் யாவரும் குவிந்திருக்கின்ற பொழுது செல்லாண்டி அம்மன் தானே அந்த மக்கமார் இருவர் பேரையும் காவேரி கரையிலே நீராடி ஆடை ஆபரணமானது மாத்திக் கொண்டு வந்து அந்த செல்லாண்டியுடைய ஆலயத்தில தானே நிலவரையை விட்டு வெளியே கொண்டு வந்து அமர வைக்கிறாங்க செல்லாண்டி அம்மன் எம்பெருமா மாயவர் அவர்களும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப முப்பத்தி முக்கோடி தேவரும் கோயிலே சூழ்ந்திருக்கிறாங்க.
ஆ
அப்ப சொன்னா மாயவர், அம்மா செல்லாண்டி, இந்த ஆலயத்துல தானே மக்களை நீதான் வளர்த்துக்கிட்டு இருக்கிற,
ஆ.
ஆமா,
என்ன இருந்தவும் தாய்க்கு தலைமகன் அல்லவா, ஆகையால் நீயே மூத்த குமாரனுக்கு பேரை வை.
சரி, அப்படியே ஆகட்டுங்கள் அண்ணா என்று மூத்த